அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அவ்வளோ அழகான ஒரு எபிசோடு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக நம்ம வந்து எதிர்பார்த்த ஒரு எபிசோடாக இருந்தது. ரொம்பவே அழகாக இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஜய் தான் சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிட்டார். நான் ஆல்ரெடி நேற்றுக்கு இப்போ வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், விஜய் தாங்க இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் டேக்கர் பண்ணணும் இந்த குடும்பத்தை, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குடும்பத்துக்கு அவர் தான் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே தான் இன்றைக்கி அவர் பண்ணியிருக்காரு. அழகாக வந்து சூப்பராக வந்து சாரதாவோட இந்த முடிவுக்கு ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, இப்படி பண்ணல பண்ணியிருக்கலாமா, எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அழகாக வந்து ஒரு அட்வைஸ் பண்ணார் பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ அழகாக வந்து சாரதா வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து இங்கே வந்து தம்பி சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு மனசு மாறுச்சு அப்படிங்கிறத வந்து சொன்னதுலேருந்து காவேரி விஜய் அந்த லாஸ்ட் மினிட்டு அழகாக கொண்டு போயிருந்தாங்க. லாஸ்ட்டில் வந்துட்டு நீ என்னங்க பண்ணீங்க எங்கள் அம்மாவை, எங்கள் அம்மா வந்து அவ்வளோ அழகாக மனசு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொன்னது, எடுத்து சொன்னேன் அப்படின்னு விஜய் சொன்னது எவ் எவ்வளோ ஒரு மெச்சூர்டாக வந்து விஜய் வந்து பேசினார் தெரியுமா? ரொம்பவே செம்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடை பொறுத்த வரைக்கும் நான் எப்போயுமே இனிமேல் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் நானுமே எதிர்பார்க்குறேன். விஜய் சென்னை வந்ததுக்கப்புறமா வந்து அவ்வளோ அழகாக வந்து ஒரு சூப்பராக அதை ஹேண்டில் பண்ணார். சூப்பராக மெச்சூர்டாக அதை வந்து ஹேண்டில் பண்ணி அந்த ஃபேமிலியே இனிமேல் எதை பற்றி கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து ப்ராமிஸாக வந்து அந்த இடத்த வந்து அவர் வந்து தக்க வைக்கிறது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து விஜய் வந்து எடுத்து சொன்னார். அம் எப்படியெல்லாம் வந்து ஒரு சிலர்கிட்ட எப்படி பேசணுமோ அந்த இதை வந்து அழகாக பேசினார் அப்படிங்கிறதான் இந்த டைலாக்கு பிரியா தம்பி மேடம் வந்து சூப்பராக வந்து விஜய்க்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகாக வந்து அந்த இதை எழுதியிருந்தாங்க. அது அழகாக விஜய் பேசும்போது ஏய் சூப்பரில் செம்மப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. ரைட்டருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லணும். ஏன்னா விஜய் அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறோம் அப்படின்னா அவர் எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறத ஒன்று இருக்கு இல்லையா, அது அழகாக வந்து பேசியிருந்தார் நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்ம ஹாப்பியாக செம்ம சந்தோஷமாக இருந்தது. நான் ஆல்ரெடி எதிர்பார்த்தது தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கணும், விஜய் தான் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாமே பண்ணணும் பேசணும் அப்படின்னு நான் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்தேன். அந்த இது வந்து கண்டிப்பாக நடக்குமே. எனக்கு பயங்கர ஹாப்பி. நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து எப்படி யாரால் யார் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா. எத்தனை பேர் இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு சிலர் சொன்னால் மட்டும்தான் அவங்க கேட்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டைமில் வந்து விஜய் இந்த மாதிரி ஒரு அழகான விஷயத்த சொல்லும்போது அழகாக வந்து சாரதா வந்து அதை கேட்டுக்கிட்டாங்க. எனக்கு அதுதான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக வந்து அதை மெச்சூர்டாக வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சூப்பர் விஜய். இன்றைக்கி எபிசோடு நான் ஒன்றும் ஒன்று முக்கியமாக ஒரே ஒரு ஆளை பேசணும், நல்லபடியாக பேசணும் அப்படின்னு இந்த வீடியோ சீரியல் பார்த்த அடுத்த செகண்டே நான் நினச்சது விஜயை பற்றி தான். இவ்வளோ சூப்பராக வந்து அந்த வீட்டுக்கு இனிமேல் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது இல்லையா? அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு சீரியலையும் இல்லையா? அதனால் வந்து யார் என்ன சொன்னாலும் சரி, அழகான ஒரு விஷயத்த வந்து இன்றைக்கி விஜய் பண்ணிட்டாரு. ரொம்பவே சந்தோஷம். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது இன்றைக்கி எபிசோடு. எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருந்தது. அழகாக இன்றைக்கி நான் பிரியா தம்பி மேடம், ரைட்ரு மேடம் தான் நம்ம வந்து thank பண்ணணும். அந்தளவுக்கு சூப்பராக எனக்கு விஜய்க்கு வந்து அழகான டைலாக் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து சாரதா வந்து அதை அழகாக பிள்ளைங்க கிட்ட பேசுனது அது சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து செம்மையாக இருந்துச்சுங்க இன்றைக்கி எபிசோடு. செம்ம, நானே என்ஜாய் பண்ணேன், அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீடியோ உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ நான் போட ரெடியாக இருக்கேன். அந்த வீடியோ உடனே உங்களுக்கு போடுறேன். காலையிலேயே அந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். சீக்கிரமாகவே கொண்டு வரேன். நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?